22வது திருத்தம் தொடர்பில் வெளியாகியுள்ள வர்த்தமானி அறிவித்தலினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு எவ்வித அழுத்தமும் இல்லை எனவும், ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் அவருக்கு நிச்சயமற்ற தன்மையில் ஜனாதிபதி சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பானில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இதன்போது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
අවස්ථාවටයි ඔබ හා මේ මොහොතදී කාර්මික කරවන්නේ. රට හදන විසඳුමට ජන බලය එක පෙළට.
ව්‍යවස්ථානුකූලව නිශ්චිත පරිදි මැතිවරණ කොමිසමට බලය ලැබිලා තිබියදී ව්‍යවස්ථානුකූලව මැතිවරණ කොමිසම විසින් ඡන්ද දිනය සහ නාම යෝජනා බාර ගන්න දිනය නියම කරන්න නියමිත තිබියදී සමාජය තුළ යම් දෙගිඩියාවක් තිබෙනවා ඡන්දෙ තියයිද නැද්ද කියලා.
அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் அமைப்பின் பிரகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் தேர்தலுக்கான திகதி, வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதி நிர்ணயித்திருக்கும் நிலையில் தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற இரு நிலைப்பாடு சமூகத்தில் காணப்படுகின்றது.
හැබැයි දෙගිඩියාව තියෙන්නේ ඡන්දෙ තියයිද නැද්ද කියන එක ගැන නෙවෙයි. මං කියන්නේ දෙගිඩියාව තියෙන්න ඕන තැන. රනිල් ඉල්ලයිද නැද්ද?
தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்பதில் இரு நிலைப்பாடு தேவையில்லை.
රනිල් ඉල්ලන ලකුණ මොකද්ද? අලියද පොහොට්ටුවද? රනිල්ට මහින්ද සහාය දෙයිද?
இரு நிலைப்பாட்டிற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன.
රනිල් ඉල්ලන පක්ෂ මොකද්ද? අද දෙගිඩියාවක ඉන්නේ රනිල්.
ரணில் கேட்பாரா இல்லையா?
ඒ නිසා මේ දෙගිඩියාවෙන් ඉන්න රනිල් උත්සාහ කරනවා සමාජය දෙගිඩියාවට පත් කරන්න.
ரணில் போட்டியிடும் சின்னம் என்ன? யானையா மொட்டா? ரணிலுக்கு மஹிந்த ஆதரவளிப்பாரா?
පහුගියදා අධිකරණය හරහා උත්සාහයන් දෙකක් දැරුවා.
ரணில் எந்த கட்சியில் போட்டியிடுவார்?
දැන් මොකද්ද කරන්නේ?
இன்று ரணிலே இரு நிலைப்பாட்டில் உள்ளார்.
මේ 22 වෙනි සංශෝධනය පිළිබඳ සාකච්ඡාවක් ගෙනල්ලා තියෙනවා. මේ උත්සාහ කරන්නේ මොකද්ද?
ஆகையினால் இரு நிலைப்பாட்டில் உள்ள ரணில் விக்ரமசிங்க சமூகத்தை இரு நிலைக்குட்படுத்துகின்றார்.
සමාජයේ දෙගිඩියාවක් හදන්න. ඇයි? රනිල් දේශපාලන නිරාකරණය කරලා ඉවරයි.
தேசிய மக்கள் சக்தி எந்த தேர்தலுக்கும் தயாராக உள்ளது.
ඒ කියන්නේ මොකද්ද? මේ සමාජය තුළ ව්‍යාකූලත්වයක් නිර්මාණය කිරීම සඳහා කෝටි 1000ක් වැය කරනවා.
நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும், திட்டமிட்டபடி நடைபெறும்.
මොකද බලන්න. මේ රනිල් ජාතික ජන බලවේගය අපි ඕනෑම ඡන්දයකට සූදානම් සහතික වශයෙන් ජනාධිපති ඡන්දේ එනවා, නියමිත පරිදි පැවැත්වෙනවා, රනිල් පරදිනවා, සාමකාමීව ගෙදර යනවා.
ரணில் தோற்பார், அமைதியாக வீட்டுக்கு செல்வார். அதுவே நடக்கும்.
ඔක තමයි උත්තරේ.
දැන් ඒගොල්ලෝ කරන වැරදි වලට සහෝදරයා මොන බලයට ආවහම මොනවද දෙන්න ඒගොල්ලන්ගෙන් ගන්නෙ?
සහතික වශයෙන් මේ වංචා දූෂණ වලට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කරනවා, දඬුවම් ලබා දෙනවා, සහතික වශයෙන් පවර ගන්නවා.
உறுதியாக இந்த ஊழல்களை முன்னெடுத்தவர்கள் மீது சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், தண்டனையை பெற்றுக் கொடுப்போம், உறுதியாக கைப்பற்றுவோம்.
මම ඒකෙන්ම උත්තරයක් කියන්නම්.
நான் இன்னும் பதிலை வழங்குகின்றேன்.
රනිල් වික්‍රමසිංහ පහුගියදා කිව්වා මං ගාව තියෙන ෆයිල් වල තොරතුරු ඔහු ගාව තියෙනවා.
நான் வழங்கிய வெற்று பயில்களில் தகவல்கள் அவரிடம் உள்ளதாக கூறினார். நான் கதையை கூறினேன்.
කොමිසම
ஊழல் ஒழிப்பு செயலக அலுவலகம் காணப்பட்டது. அந்த அலுவலகத்திற்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்தன.
ලේකම් කාර්යාලයට විශාල පැමිණිලි ආවා.
ரவி கருணாநாயக்க தொடர்பான பிராடோ வாகன ஊழல் தொடர்பான முறைப்பாடு அலுவலகத்திற்கு வந்தது.
රවි කරුණානායක පිළිබඳව රාඩෝ රථ වංචාව
ஹரிஷனின் மாடுகள் கொள்வனவு, நெற்சந்தைப்படுத்தல் சபையின் நெல்லை விற்பனை செய்வது தொடர்பிலான ஊழல் தொடர்பிலான முறைப்பாடுகள் வர ஆரம்பித்தன.
හැරිසන්ගේ ට්‍රක් මිලදී ගැනීම සහ වී අලෙවි මණ්ඩලයේ වී විකිණීම වංචාව පිළිබඳව පැමිණිල්ලක් LRC එක ඉඩම් බෙදීම පිළිබඳව පැමිණිල්ලක්
LRCயின் காணி பகிர்வு தொடர்பான முறைப்பாடுகள் வர ஆரம்பித்தன. இவ்வாறு புதிய முறைப்பாடுகள் கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரணில் விக்ரமசிங்க இந்த அலுவலகத்தை மூட ஆரம்பித்து விட்டார்.
අලුත් පැමිණෙන්න පටන් ගන්නකොටම රනිල් වික්‍රමසිංහ මේක වහනවා. රනිල් වික්‍රමසිංහ පිළිබඳව පැමිණිලි
ரணில் விக்ரமசிங்க தொடர்பிலான முறைப்பாடுகள் கிடைக்க ஆரம்பித்தன. அதனால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு கூறுகின்றேன், நாம் வழங்கிய ஃபைல்களில் அனைத்து தகவல்களும் உள்ளன.
රනිල් වික්‍රමසිංහගේ
அது மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கவின் 2 ஃபைல்களும் என்னிடம் உள்ளன.